தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் நிறுவனத் தலைவர் சாருணன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட ஆதி திராவிடர் நலத்துறை மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, கள்ளர் நலத்துறை பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறையுடன் இணைக்கின்ற மாபெரும் ஒரு திட்டத்தை அறிவித்து நடைமுறைப்படுத்த உத்தரவிட்டிருந்தார்கள். அப்போது சிலர் வழக்கு தொடர்ந்து இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. நீதிமன்றம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த இந்த முத்தான சமத்துவ திட்டத்தை அங்கீகரிக்கும் விதமாக நான்கு வாரங்களுக்குள் இந்த அரசு பள்ளிகளாக இருந்தாலும் தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் சாதிய பெயர்கள் இருக்கக்கூடாது என்ற ஒரு முத்தான அறிவிப்பை அறிவித்து அனைத்து பள்ளிகளும் அரசு பள்ளிகளாகவும் தனியார் பள்ளிகளே இருக்கின்ற பள்ளிகளை சாதிய பெயர் இல்லாமல் பெயர் மாற்றம் செய்ய உத்தரவிட்டிருக்கின்றார்கள். இதனை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பாக வரவேற்கின்றோம். இந்த முத்தான தீர்ப்பை அங்கீகரிக்கின்ற விதமாகவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் சமத்துவத்தை கருத்தில் கொண்டும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வருகின்ற கல்வி மானிய கோரிக்கையில், அதாவது பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையில் இந்த அரசு பள்ளிகளை, அதாவது ஆதிதிராவிடர் நலத்துறை, ப-, கள்ளர் ஆகிய பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறையுடன் இணைத்து அரசு பள்ளிகளாக அங்கீகரிக்க வேண்டும். அதே போன்று பனிரெண்டாயிரம் பகுதி நேர சிறப்பாசிரியர்களை காலமுறை ஊதியத்தில் கொண்டு வர வேண்டும். சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு போராடுகின்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கு இந்த ஊதிய முரண்பாடை களைய செய்ய வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டுமாய் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.